ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடியோ வந்து அழகான ஒரு கிறிஸ்மஸ் தாத்தா கோலம். கிறிஸ்மஸ் தாத்தா என்னாலலாம் வரையவே முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம சொல்கிறத பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோலத்தை பார்க்கும்போது யாராக இருந்தாலும் அழகான கிறிஸ்மஸ் தாத்தா வரைய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாரும் மனசுலேயும் வரும். அதனால் இந்த வரப்போகிற கிறிஸ்மஸுக்கு வந்து எல்லாரும் இந்த கிறிஸ்மஸ் தாத்தா கோலத்தை உங்கள் வாசலில் அழகாக போடுங்க. இதுக்கு வந்து எத்தனை புள்ளினா 15 புள்ளி 3 வருஷம் வச்சு 3 வரை சின்ன ஒரு கோலம் தான். நம்ம எவ்வளோ குட்டியோண்டு வாசலாக இருந்தாலும் அதில் வந்து அழகாக இந்த கிறிஸ்மஸ் தாத்தாவை போட்டு இந்த வருஷம் கிறிஸ்மஸை ரொம்பவே ஆனந்தமாக செலிப்ரேட் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் நிறைய கோலம் போடணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் லைக் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய ஹாப்பி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். Thank you.